ஒரு பாண்டியர் காலத்து கோயில் சொத்தை வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் என்ன செஞ்சான் அப்படிங்கிறத தான் ஆவணங்களோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்தில் தங்கம், கால்நடைகள், நிலங்களை தானங்களாக கொடுத்தாங்க. நிறைய வகையான தானங்கள் இருந்துச்சுங்க. உதாரணத்துக்கு கோயிலில் விளக்கரிக்கிறதுக்காக தானம் பண்ணுவாங்க. மன்னரோட பிறந்தநாள் பூஜைக்கு தானம் பண்ணியிருக்காங்க. விளக்கரிக்கிறதுக்கும் பூஜைகளுக்கும் பொதுவாக கால்நடைகளையோ தங்கத்தையோ தானமாக கொடுப்பாங்க. அதுக்கு உதாரணமாக நக்கநேரியில் விளக்கரிக்கிறதுக்கு ஆடுகளை தானமாக கொடுத்ததையும், நதிக்குடியில் அதே விளக்கரிக்கிறதுக்கு தங்கத்தை தானமாக கொடுத்ததையும் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அது மாதிரி மக்களை காக்கிற பணியிலையோ போர்லையோ உயிர் நீத்த வீரர்களுக்கு நிலத்தை தானமாக கொடுப்பாங்க. அந்த நிலத்தோட பேரு உதிரப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பிராமணர்களுக்கு தானமாக கொடுக்கப்படுற நிலத்தை பிரம்மதேயம் அப்படின்னும், கோயிலில் இருக்கிற தெய்வங்களுக்கு தானமாக கொடுக்கப்படுற நிலத்தை தேவதேயம் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல மன்னர்கள் ஆட்சியின் போது தானமாக கொடுத்த நிலங்களை வெள்ளைக்காரன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சரி பார்த்து மறுபடியும் சில நிலங்களை அரசு நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வர்றதுக்காக இனாம் கமிஷன் அப்படின்னு ஏற்படுத்தினா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் புதுக்கோட்டை கிராமத்துல இருக்குங்க. பார்க்கறதுக்கு புது கோயில் மாதிரி இருந்தாலும் பாண்டியர்களோட காலத்துல இருந்து வெள்ளைக்காரன் காலத்து வரைக்கும் பல விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கிற ஒரு வரலாற்று ஆவணம் இது. அது என்ன வரலாற்று ஆவணம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கோயிலை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இது ஒரு பெருமாள் கோயிலுங்க. சரியா சொல்லணும் அப்படின்னா வெங்கடாச்சலபதி கோயில். வெள்ளைக்காரனோட ஆவணத்திலையும் இது வெங்கடாச்சலபதி கோயில் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. கோயிலை சுத்தி இருக்கிற இந்த மாதிரி தேவக்கோட்டங்கள்ல எந்த சிற்பங்களும் இல்லை. பொதுவாக பிற்கால பாண்டியர்கள் காலத்துல இருந்தே தேவக்கோட்டங்கள்ல எந்த சிற்பங்களும் வைக்காம ஒரு அலங்கார மாடம் மாதிரி தான் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. கோயில் பழமையான கற்கோயில். ஆனால் சுத்தி இருக்கிற சுற்றுச்சுவரும் சின்ன சின்ன சன்னிதானங்களும் சமீபத்தில் கட்டப்பட்டது. அர்ச்சகர் எந்த சிற்பங்களையும் படம் எடுக்க வேண்டாம்னு சொன்னதுனால வீடியோல காட்டல. கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம் மிக சமீபத்தில் கட்டப்பட்டது. ஏற்கனவே இங்கே ஒரு விமானம் இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தாலும் அதுவும் சுதை விமானமாக தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். கோமுகம், கோமுகத்துக்கு கீழே இருக்கிற பழமையான கல் தொட்டி குறைஞ்சது சில நூற்றாண்டுகள் பழமையானதாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்பவே உறுதியான கல் தொட்டிங்க. சரி, சுற்றி இருக்கிற தேவகோட்டங்களோட அமைப்பையும் கோயிலோட அமைப்பையும் வச்சு மட்டும் இது பாண்டியர் காலத்து கோயில்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. நம்ம யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அரச முத்திரைகள் மேலே எனக்கு இருக்கிற ஆர்வம் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்னை பற்றி நல்லா தெரிஞ்சதாலோ என்னவோ இந்த கோயிலை பற்றி எனக்கு தகவல் சொன்ன தம்பி திருப்பதி அவர்களும் ஒரு பாண்டிய முத்திரையோட புகைப்படத்தை தான் எனக்கு முதல்ல அனுப்புனாங்க. முத்திரையை பார்த்த உடனேயே கோயிலை பார்க்க கிளம்பி வந்துட்டேன்.
கோயிலில் கருவறையும் முகப்பு மண்டபம் மட்டும்தான் இருக்கு. வாசலை தாண்டி உள்ள நுழைஞ்ச உடனே உத்தரத்து மேல ஒரு கம்பீரமான பாண்டிய முத்திரையை பார்க்கலாம். சமீபத்தில் வெள்ளை அடிக்கப்பட்டிருந்தாலும் ரொம்பவே அழுத்தமான ஒரு பதிவு. இதே முத்திரையை நம்ம ஏற்கனவே விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு வட்டம் அர்ச்சனாபுரம் கிராமத்துல இருந்த அழகிய மணவாள சாந்தவண்ண பெருமாள் கோயிலில் பார்த்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு முத்திரையை வச்சு இது பாண்டியர் காலத்து கோயில்னு உறுதியாக சொல்லிடலாம். ஆனால் இந்த முத்திரையை தவிர இங்கே இன்னொரு விஷயமும் இருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த கோயிலை புனரமைக்கும் போது கோயில் கருவறையில மூலவரோட சிலைக்கு கீழே ஒரு செப்பு பட்டயம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. செப்பு பட்டயம்னா ஒரு பட்டயம் இல்லை, மொத்தம் எட்டு பட்டயங்கள் சேர்ந்த ஒரு தொகுதி. மொத்தம் பதினாலு பக்கங்கள் இருந்திருக்கு. அந்த பட்டய தொகுதியில சில பகுதிகள் மட்டும் எனக்கு புகைப்படங்களா கிடைச்சது. அதைத்தான் நான் இங்கே திரையில கொடுத்துருக்கேன். இந்த பட்டயத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற செய்தியோட சுருக்கம் என்ன அப்படின்னா, சக வருஷம் ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல தென்காசி பாண்டியர்களோட மரபில் வந்த ஸ்ரீவல்லபன் மற்றும் வரதுங்கராம பாண்டிய மன்னர்கள் இணைந்து ஒரு தானத்தை செஞ்சிருக்காங்க. அது என்ன தானம் அப்படின்னா, அவங்கவுங்க ஆட்சி பொறுப்புல இருந்த சில கிராமங்களை ஒன்னா இணைச்சு ஒரே கிராமமா சேர்த்து சில பிராமணர்களுக்கு தானமா கொடுத்துருக்காங்க. இப்போ நாம இருக்கிற இந்த புதுக்கோட்டை கிராமம் அவங்க தானமா கொடுத்த கிராமங்கள்ல ஒரு கிராமம். இந்த செப்பு பட்டயம் சமஸ்கிருத மொழியில இருக்கு. கிரந்த எழுத்துக்கள் வச்சு எழுதியிருக்காங்க. புகைப்படத்தை வச்சு பட்டயத்தை வாசிக்க முயற்சி பண்ணும்போது என்னால் ஒரு எழுத்து கூட வாசிக்க முடியல. எனக்கு புரிஞ்ச ஒரே விஷயம், கடைசிக்கு முந்தின பட்டயத்துல இதோ இந்த இடத்துல பாருங்க, கொடுமாளூர் உடையான் எழுத்து அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்காங்க. தென்காசி பாண்டியர்களோட ஒரு அரசு அதிகாரியா இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பதிவு செஞ்ச குறிப்புகளை வச்சுதான் உங்களுக்கு பட்டயத்தோட சுருக்கமான செய்தியை சொன்னேன். பட்டயத்தோட இறுதியில ரெண்டு பாண்டிய முத்திரைகள் இருக்கு. இந்த பட்டயங்களை கருவறையில சாமி சிலைக்கு கீழே எடுத்ததுனால இந்த ஊரை தானமா பெற்ற அந்தணர்கள் இந்த ஊர்ல கோயிலை கட்டி அவங்களோட இந்த உரிமை ஆவணத்தை பாதுகாப்பா கோயிலுக்குள்ள வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுல இருந்து இந்த ஊரோட வரலாறும் இந்த கோயில் எப்படி உருவாச்சுங்கிற வரலாறும் ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வெள்ளையர்கள் வந்ததுக்கு அப்புறமா அந்தணர்களுக்காக பாண்டியர்கள் பிறப்பிச்ச இந்த உத்தரவு என்னாச்சு அப்படிங்கிறதுக்கும் ஒரு வரலாற்று சான்று இருக்கு. அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம திருத்தங்கல் வரைக்கும் போகணும். வாங்க போகலாம். இதோ இப்போ நீங்க திரையில பாக்குறீங்கல்ல, இதுக்கு பேர் தாங்க டைட்டில் டீடு. டைட்டில் டீட் அப்படின்னா உரிமை ஆவணம் அப்படின்னு பொருள் வரும். தென்காசி பாண்டியர்கள் இந்த ஊரை சில பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்துட்றாங்க. கடைசியா வெள்ளைக்காரனோட கைக்கு ஆட்சி பொறுப்பு வருது. வெள்ளைக்காரன் தனக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த ஆட்சியாளர்கள் தானமா கொடுத்துட்டு போன நிலங்களை சரி பார்த்து அவனுக்கு சரின்னு பட்டுச்சு அப்படின்னா சரி, இந்த இடத்துக்கு நீயே உரிமையாளராக இருந்துக்கோ அப்படின்னு ஒரு அங்கீகாரம் கொடுப்பான். அதாவது இந்த இடம் அல்லது சொத்துக்கு நீ தான் உரிமையாளர் அப்படின்னு அரசு அங்கீகாரம் கொடுக்குது அப்படின்னு ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. அந்த சான்றிதழுக்கு பேர் தான் டைட்டில் டீட். இந்த மாதிரி தான நிலங்களை சரிபார்த்து பதிவு செய்யறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இனாம் கமிஷன். இந்த இனாம் கமிஷன் அப்படிங்கிற அமைப்பு மெட்ராஸ் பிரசிடென்சியோட கவர்னருக்கு கீழே வரும். எப்படி நம்ம பத்திரப்பதிவுத்துறை அரசுக்கு கீழே வருதோ அந்த மாதிரி. இதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. On behalf of the governor in council of Madras, I acknowledge your title to Devadeyam or Pagoda and the Inam situated in the village of Pudukkottai in the Srivilliputhur Taluk of the district of Tirunelveli, claimed to be of acre point six nine of dry land and held for the support of the above pagodas in that village. ரெண்டாவது பத்தியில this inam is confirmed to you and your successors tax free to be held without interference as long as the conditions of the grant are duly fulfilled அப்படின்னு வருது. வெள்ளைக்காரன் கோயில்களை பக்கோடான்னு குறிப்பிட்டிருக்கான். இந்த ஆவணத்தில் போட்டிருக்கிறதோட அர்த்தம், திருநெல்வேலி மாவட்டம் திருவில்லிபுத்தூர் தாலுகாவை சேர்ந்த புதுக்கோட்டை கிராமத்தில் இருக்கிற புள்ளி ஆறு ஒம்பது ஏக்கர் நிலத்தை கோயிலை நிர்வாகம் பண்றதுக்காக பரம்பரை பரம்பரையா அனுபவிச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தான் உரிமை இருக்கு அப்படின்னு மெட்ராஸ் மாகாண கவர்னர் சார்பா நான் அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இங்க நான் அப்படிங்கிறது இனாம் கமிஷனர். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் கையெழுத்து போட்டிருக்காங்க. இதுல அந்த புள்ளி ஆறு ஒன்பது ஏக்கருக்கு மட்டும் அரசாங்கத்துக்கு வரி கட்ட தேவையில்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல மறுபடியும் சர்வே பண்ணும்போது கூடுதலா இடம் ஒதுக்கப்பட்டதை கண்டுபிடிச்சு அந்த அதிகப்படியான இடத்துக்கு எட்டனா வரி வசூல் பண்ணியிருக்கு அப்போ இருந்த அரசாங்கம். இந்த டைட்டில் டீடுக்கு பாத்தியப்பட்டவங்களோட பெயர்களை தமிழ்ல போடும்போது வெங்கடாச்சலபதி மற்றும் விஸ்வநாத சுவாமி கோயில் தர்மகர்த்தாக்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் குறிப்பிடும்போது the manager of pagodas of Venkatachalapathi Swami and Viswanatha Swami அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டைட்டில் டீடு புதுக்கோட்டையில இருந்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர் முத்து ஐயங்கார் அவர்கள்கிட்ட இருந்திருக்கு. நாம இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தது தான் வெங்கடாச்சலபதி சுவாமி கோயில். விஸ்வநாத சுவாமி கோயில் அப்படிங்கிறது இந்த ஊர்லயே இருக்கிற ஒரு சிவன் கோயிலை குறிக்குது. இந்த கோயிலில் கல்வெட்டுகள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் பாண்டியர்கள் காலத்துல இருந்து வெள்ளைக்காரன் காலம் வரைக்கும் இந்த கோயில் செயல்பட்டுக்கிட்டு இருந்ததை துல்லியமாக விளக்குற பட்டயத்தையும் டைட்டில் டீடையும் இந்த காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வரலாற்று செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வரலாற்று பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.